Sunday special இன்னைக்கான ரெசிபி சென்னை ஸ்டைலில் தேங்காய் பால் சாதம் மட்டன் கிளறி குழம்பு. இன்றைக்கி டீட்டெயில்டு வீடியோவில் 1 kg ரைஸில் எவ்வளோ மெஷர்மெண்ட்டோட தேங்காய் பால் சாதமோ, 1 kg boneless மட்டனில் எப்படி கிளறி குழம்பு செய்கிறதுன்னு நம்ம சேனல் Food Feast Diariesல் லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த தீபாவளி எந்த ஒகேஷனுக்கும் நீங்களும் இந்த மாதிரி லஞ்ச் மெனுவை, டிஃப்ரெண்ட்டான லஞ்ச் மெனுவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கரெக்டான மெஷர்மெண்ட்டோட கொடுத்துருக்கேன். Food Feast Diariesக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. இந்த ஃபெஸ்டிவல் சீசனில் உங்களுக்கு வேறு எது ரெசிபி வேணும்னாலும் கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். நாங்கள் அந்த வீடியோவை மெஷர்மெண்ட்டோட குக் பண்ணி வீடியோஸ் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறோம். Thank you.